தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பத்தொன்பது, இறை திருவசனங்கள் ஒன்று முதல் முப்பத்தி எட்டு முடிய. மாலை வேளையில் ஆண்டவரின் தூதர் இருவர் சோதோமுக்கு வந்தனர். அப்பொழுது நகரின் நுழைவாயிலில் லோத்து உட்கார்ந்திருந்தார். அவர் அவர்களைக் கண்டவுடன் எழுந்து சந்திக்கச் சென்று தரைமட்டும் தாழ்ந்து அவர்களை வணங்கினார். பிறகு, என் தலைவர்களே, அருள் கூர்ந்து உங்கள் அடியானின் இல்லத்திற்கு வாருங்கள். உங்கள் கால்களைக் கழுவி இரவு தங்களுக்கு தங்குங்கள். காலையில் எழுந்து உங்கள் வழிப்பணியைத் தொடருங்கள் என்று சொன்னார். அவர்களோ, வேண்டாம், பொது இடத்தில் நாங்கள் இரவு தங்குவோம் என்று மறுமொழி சொன்னார்கள். அவர் அவர்களை மிகவும் வற்புறுத்தவே அவர்களும் உடன் சென்று அவர்களது இல்லத்தினுள் நுழைந்தார்கள். அவர் புளிப்பற்ற அப்பம் சுட்டு அவர்களுக்கு விருந்தளிக்க அவர்களும் உண்டார்கள். பின் அவர்கள் உறங்கச் செல்லுமுன் சோதோம் நகரில் மக்களுள் இளைஞர் முதல் கிழவர் இராக எல்லா ஆண்களும் அவ்வீட்டைச் சூழ்ந்து கொண்டனர். பிறகு லோத்துவைக் கூப்பிட்டு, இன்று இரவு உன்னிடம் வந்த ஆட்கள் எங்கே? நாங்கள் அவர்களோடு உறவு கொள்ளுமாறு அவர்களை எங்களிடம் கொண்டு வா என்றனர். லோத்து வீட்டிற்கு வெளியே வந்து தனக்குப் பின் கதவை மூடிக்கொண்டு, என் சகோதரரே, தீச்செயல் செய்யாதீருங்கள். ஆண் தொடர்பு அறியாத புதல்வியர் இருவர் எனக்கு உள்ளனர். உங்கள் உங்களிடம் நான் அவர்களை அழைத்து வருகிறேன். உங்கள் விருப்பப்படி அவர்களுடன் நடந்து கொள்ளலாம். ஆனால் எனது இல்லத்தின் பாதுகாப்பைப் பெற்றிருக்கும் இந்த ஆடவர்களுக்கு ஆடவர்களுக்கு எதுவும் செய்ய வேண்டாம் என்றார். அதற்கு அவர்களோ, அப்பாலே போ என்றனர். மேலும் அவர்கள், அயல்நாட்டிலிருந்து வந்த இவனா நமக்கு நியாயம் கூறுவது என்று சொல்லிக்கொண்டு, அவர்கள் செய்ய விரும்புவதை விட இப்போது உனக்கு அதிக தீங்கு செய்வோம் என்றனர். பிறகு லோத்துவை கடுமை கடுமையாய் தண்டித்து கதவை உடைத்து நொறுக்கிச் சென்றனர்.
அவ்வேளையில் அந்த ஆடவர் தம் கைகளை நீட்டி லோத்துவைப் பிடித்து வீட்டுக்குள் இழுத்துக் கதவைப் பூட்டிக் கொண்டனர். கதவருகே நின்று கொண்டிருந்த சிறியோர் பெரியோர்களாகிய அம்மனிதர்களை அவர்கள் குருடராக்கினர். அவர்களால் கதவைத் தேடிக் கண்டு பிடிக்க முடியவில்லை. மேலும் அந்த மனிதர் மனிதர்கள் லோத்துவை நோக்கி, இங்கு உன்னைச் சார்ந்த வேறு யாரேனும் உள்ளாரோ? மருமகனோ புதல்வரோ புதல்வியரோ உன்னைச் சார்ந்த வேறு யாரேனும் இந்நகரில் இருந்தாலும் அவர்களை இவ்விடத்திலிருந்து உன்னிடம் அழைத்துக்கொண்டு போய்விடு. இந்த இடத்தின் மக்களுக்கு எதிராகப் பெருங்கண்டனக் குரல் ஆண்டவர் திருமுன் எழு எழுந்துள்ளதால் நாங்கள் இதை இந்த இடத்தை அழிக்கும்படி எங்களை அவர் அனுப்பியுள்ளார் என்றனர். உடனே லோத்து வெளியே போய்த் தம் புதல்வியருக்கு மண ஒப்பந்தமாயிருந்த மருமக் மக்களோடு பேசி, நீங்களும் எழுந்து இவ்விடத்தை விட்டுப் புறப்படுங்கள். ஏனெனில் ஆண்டவர் இந்நகரை அழிக்கப் போகிறார் என்றார். அவருடைய மரும மருமக்களும் இரு நகைப்புக்குரியதாய்த் தோன்றியது. பொழுது விடியும் வேளையில் தூதர்கள் லோத்துவை நோக்கி, நீ எழுந்திரு, உன் மனைவியையும் உன் புதல்வியரையும் கூட்டிக்கொண்டு போ. இல்லையேல் இந்நகரின் தண்டி தண்டனைத் தீர்ப்பில் நீயும் அகப்பட்டு அழிவாய் என்று வற்புறுத்திக் கூறினார்கள். அவர் காலந்தாழ்த்தினார். ஆண்டவர் அவர்மீது இரக்கம் வைத்திருந்தது. அந்த மனிதர்கள் அவரது கைகளால் அவர் மனைவியும் கைகளால் அவர் புதல்வியர் கைகள் பிடித்துக் கொண்டு நகருக்கு வெளியே விட்டார்கள். அவர்கள் வெளியே அழைத்து வந்தவுடன் அந்த மனிதர்கள் அவரை நோக்கி, நீ உயிர் தப்புமாறு ஓடிப்போ. திரும்பிப் பார்க்காதே. சமவெளி எங்கேயும் தங்காதே. மலையை நோக்கித் தம் ஓடு. இல்லையேல் அழிந்து போவாய் என்றார்கள். லோத்து அவர்களை நோக்கி, என் தலைவர்களே, வேண்டாம். உங்கள் அடியானுக்கு உங்கள் பார்வையில் இரக்கம் கிடைத்துள்ளது.
என் உயிரைக் காக்கும் பொருட்டு நீர் காட்டிய பேரன்பு உயர்ந்தது. ஆயினும் மலையை நோக்கித் தப்பியோட என்னால் இயலாது. ஓடினால் தீங்கு எதுவும் தீங்கு ஏற்பட்டு நான் செத்துப்போவேன். எனவே நான் தப்பியோடிச் சேர்வதற்கு வசதியாக இதோ ஒரு நகர் அருகிலுள்ளது. அது சிறியதாயிருக்கிறது. அதற்குள் ஓடிப்போக விடுங்கள். அது சிறிய நகர்தானோ? நானும் உயிர் பிழைப்பேன் என்றார். அதற்குத் தூதர் ஒருவர், நல்லது, அப்படியே ஆகட்டும். இக்காரியத்தில் உனக்குக் கருணை காட்டியுள்ளேன். நீ கேட்டபடி அந்நகரை நான் அழிக்கமாட்டேன். நீ அங்கு விரைந்தோடித் தப்பிக்கொள். நீ அங்கு சென்று சேருமட்டும் என்னால் ஒன்றும் செய்ய இயலாது என்றார். அதனால் அந்த நகருக்குச் சோவார் என்னும் பெயர் வழங்கிற்று. லோத்து சோவாரை அடைந்தபோது கதிரவன் மண்ணுலகின்மேல் உதித்திருந்தான். அப்பொழுது ஆண்டவர் வானத்தினின்று சோதோம் கொமோரா நகர்களின்மேல் கந்தகமும் நெருப்பும் பொழியச் செய்தார். அந்நகர்களையும் அவற்றைச் சுற்றியிருந்த சமவெளி முழுவதையும் அழித்தார். நகர்களில் வாழ்ந்த அனைவரையும் நிலத்தில் தளிர்த்தனவற்றையும் அழித்தார். அப்பொழுது லோத்துவின் மனைவி திரும்பிப் பார்த்தாள். உடனே உப்புத் துண்டாக மாறினாள். ஆபிரகாம் காலையில் எழுந்திருந்ததும் தான் ஏற்கெனவே ஆண்டவர் திருமுன் நின்ற இடத்திற்குப் போனார். அங்கு சோதோமையும் கொமோராவையும் சூழ்ந்திருந்த நிலப்பகுதியையும் நோக்கிப் பார்த்தபோது சூளையின் புகைபோல் நிலம் பரவியிருந்தது. புகை கிளம்பக் கண்டது. கடவுள் சமவெளியையும் நகரையும் அழித்தபோது ஆபிரகாமை நினைவு கூர்ந்தார். எனவே லோத்து குடியிருந்த நகரையும் அழித்தபோது கடவுள் அவரைக் காப்பாற்றினார். லோத்து சோவாரை விட்டு வெளியேறி மலைக்குச் சென்று குடியேறினார். சோவாரில் குடியிருக்கும் அஞ்சியதால் தம் இரு புதல்வியரும் ஒரு குகையில் வாழ்ந்து வந்தனர். அப்பொழுது மூத்தவள் இளையவளை நோக்கி, நம் தந்தை வயது முதிர்ந்தவர். உலகெங்குமுள்ள வழ வழக்குக்கேற்ப நம்மை மணந்து நம்மிடம் உறவு கொள்ளுமாறு இப்பதி இப்பகுதியில் வேறு ஆடவர் எவரும் இல்லை. வா, நம் தந்தையை திராட்சை மது குடிக்க வைத்து அவருடன் உறவு கொள்வோம். இவ்வாறு நம் தந்தையின் மூலம் வழிமரபினர் காத்து கொள்வோம் என்றார். அவ்வாறே அவ் அந்நிரவே தன் தந்தையை திராட்சை மது குடிக்க வைத்தார்கள். பிறகு மூத்தவள் உள்ளே நுழைந்து தன் தந்தையுடன் படுத்துக் கொண்டதோ அவள் எழுந்து சென்றதோ அவர்களுக்குத் தெரியாது. மறுநாள் மூத்தவள் இளையவளை நோக்கி, நேற்றிரவு என் தந்தையோடு நான் படுத்துக் கொண்டேன். இன்றிரவு அவ்வாறே அவரை திராட்சை மது குடிக்க வைப்போம். நீ சென்று அவருடன் படுத்துக்கொள். இவ்வண்ணமாக நம் தந்தையின் மூலம் வழிமரபைக் காத்துக் கொள்வோம் என்றார். அவ்வாறே அன்றிரவு தன் தந்தையை திராட்சை மது குடிக்க வைத்தார்கள். இம்முறையும் அவள் படுத்து கொண்டதோ அவள் எழுந்து சென்றதோ அவர்களுக்குத் தெரியாது. இவ்வாறு லேத்துவின் புதல்வியர் இருவரும் தன் தந்தையின் மூலம் கருத்த கருத்தரித்தனர். பின் மூத்தவள் ஒரு மகனைப் பெற்று அவனுக்கு மோவாபு என்று பெயரிட்டாள். அவன் இன்றுவரை இருக்கிறார் மோவாபியருக்குத் தந்தை. இளையவள் ஒரு மகனைப் பெற்று அவனுக்கு பென் அம்மி என்னும் பெயரைச் சூட்டினாள். அவன் இன்றுவரை இருக்கிற அம்மோனியரின் தந்தை. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.